Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளையில கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். புத்தகம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உயரத்திலிருந்து என் எலும்புகளில் அக்கினியை அனுப்பினார், அது அவைகளில் பற்றி எரிகிறது. பிரியமானவர்களே, இங்க வசனம் சொல்லுகிறது, உயரத்திலிருந்து என் எலும்புகளில் அக்கினியை அனுப்பினார், அது அவைகளில் பற்றி எரிகிறது. ஆண்டுடைய பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிற எலும்புகளில் பாவம் இருக்கிறதா, எலும்புகளில் உட்கள் இருக்கிறதா, அப்படின்னா பாவ இச்சைகள் இருக்கிறதா. அதனால தான் ஆண்டவர் என்ன பண்றார், உயரத்திலிருந்து எலும்புகளில் அக்கினியை அனுப்பி அந்த எலும்புகளை கர்த்தர் அக்கினியாய் மாற்றுகிறார். அந்த எலும்புகளில் அக்கினி வந்த உடனே வசனம் சொல்லுகிறது, அது அவைகளில் பற்றி எரிகிறது. பாவத்தை சுட்டெரிப்பதற்கு பரலோகத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி வர வேண்டும். ஜென்ம சுபாவங்களை உடைப்பதற்கு பரலோகத்திலிருந்து ஒரு அக்கினி இறங்கி வர வேண்டும். அப்போதாங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சாபம் உடையும், பாவம் உடையும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஒரு அக்கினி என் மேலே இறங்கட்டும், ஒரு வல்லமை என் மேலே இறங்கட்டும், ஒரு விடுதலை என் மேலே இறங்கட்டும்னு சொல்லுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை விடுவிப்பார். உங்கள் பாவத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்தில்? சாந்தா லபா ரியாந்தா லபௌகரா, என் எலும்புகளில் அக்கினி எரிவதாக, என் உச்சம் தலைந்து உள்ளங்கால் வரை அக்கினி எரிவதாக, இந்த பிள்ளைகள் மேலே கர்த்தருடைய வல்லமை இறங்கி வருவதாக, பற்றி எரிவதாக இயேசுவின் நாமத்தில். பாவம் சுட்டெரிக்கப்படட்டும். மைட்டி காட் ரகடா துடாந்தல பௌஷி அந்தோரிமானா சி, விடுதலை உண்டாகட்டும். ஒரு பரிசுத்தம் கர்த்தருக்கு முன்பாக ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும், பொறுப்படும், அற்புதங்கள் நடக்கட்டும். உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.